வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா வெளியே மழை தூறிக்கிட்டு தான் இருக்குது. ஸ்பீடாக வர மாட்டேங்குது, இல்லை நிற்கவும் மாட்டேங்குது, வந்துக்கிட்டே இருக்குது, லைட்டாக தூறிக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் பண்ணுறது, வியாபாரத்துக்கு போக முடிய மாட்டேங்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது. சரி, சும்மா வீட்டிலே இருக்கிறனால இன்றைக்கி நம்ம சூடாக மழைக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி நம்ம ஒரு தக்காளி சாப்பாடு வந்து நம்ம பிரியாணி மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்ட்டு ஒரு ஐடியாவில் நம்ம பண்ணுறோம். வாங்க, அது எப்படி செய்யுது ஏது செய்யுது காட்டுறேன். இது வந்து பேச்சுலர்ஸ் ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு சமையல் தான். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிட்டிங்கன்னா நம்மளோட வீடியோக்கெல்லாம் சூப்பர் சூப்பர் வீடியோலாம் நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அரை கிலோ வந்து செய்கிறோம். இப்போ அரை கிலோ அளவுக்கு சாப்பாடு போட்டு செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ அரிசி வந்து நான் குக்கரில் வேக வச்சுட்டேன். மூணு விசில் விட்டு குக்கரில் வேக வச்சு இறக்கி வச்சுருக்கிறேன். சாப்பாடு ரெடியாக இருக்குது சூடாக. நம்ம தாளித்து அப்படியே கலர வேண்டியதுதான். ஓகே, நீங்கள் முதல்ல சாப்பாடு செஞ்சாலும் சரி, இல்லை இதெல்லாம் போட்டு அப்படியே குக்கரில் தாளித்து விட்டு குக்கர்லேயே அப்படியே அரிசியை வச்சு கரெக்டான தண்ணி வச்சு குக்கரில் விசில் போட்டிங்கன்னா சூப்பராக சாப்பாடு மாறிடும். இல்லை இப்படி நீங்கள் தனியாக செஞ்சீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம செய்யறதுக்கு முன்னாடி குக்கரில் சாப்பாடு செஞ்சு வச்சுக்கோங்க. விசில் விட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. சூடாக இருக்கட்டும், மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா சூடாக கலந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு பாருங்கள், நல்லா ஒரு பெரிய வடை சட்டியாக ஒரு வடை சட்டி எடுத்துங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு க பற்ற வச்சு வடை சட்டி வச்சுருக்குறோம். வடை சட்டி நல்லா காயிட்டோம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வடை சட்டி காஞ்சிச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நூறு எம்எல் ஊற்றிக்குங்க ஒரு கிலோக்கு. நான் அரை கிலோ செய்யறதுனால ஐம்பது எம்எல் ஊற்றிருக்கிறேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இது நல்லா காயிட்டோம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம மற்றதில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இது கூட நம்ம இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு நாலு, சின்ன மீடியமாக சைஸு ஒரு பெரிய வெங்காயம் நாலுன்னா அரிஞ்சு போட்டிருக்கேன். போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது கூட நம்ம ஒரு சும்மா ஒரு ஒரு பத்து கிராம் அளவுக்கு நம்ம பூண்டு போட்டிருக்கிறோம். பூண்டு வந்து நான் முழுசாகவே போட்டிருக்கிறேன். நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா வாய்க்கு நல்லா வரும், டேஸ்ட்டாக இருக்கும். கூட இஞ்சி போட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படி இல்லைன்னா வெறும் பூண்டு மட்டும் போட்டுக்குங்க. ஓகே, இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா பூண்டு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இது நல்லா வணங்கட்டும். கூட நம்ம பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இது நல்லா வணங்கணும். வணங்குறதுக்காக நம்ம உப்பு போட்டுக்கலாம். நம்ம லைட்டாக கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிங்க. இதெல்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் பேச்சுலர் செஞ்சு டக்குன்னு சாப்பிட்லாம். பிரியாணி உங்களுக்கு வேணுமா, வெஜிடபிள் பிரியாணி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது கூட காயும் போட்டு நீங்கள் வணக்கி காய் பிரியாணி கூட பண்ணிக்கலாம். குக்கரில் கூட வச்சு விசில் விட்டிங்கன்னா காய் பிரியாணி ஆச்சு. வணக்கிறத குக்கரில் வணக்கி அப்படியே தண்ணி ஊற்றி கரெக்டான அளவு அரிசி டம்ளரில் அளந்து போட்டு அந்த அளவு கரெக்டாக விஸ் தண்ணி ஊற்றி நீங்கள் குக்கர் கரெக்டான விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பிரியாணி ரெடி. மேக்ஸிமம் ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பிரியாணி ஆயிரும். இப்போ நம்ம இது கூட வந்து பட்டை அப்புறம் கிராம்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம ஒரு ஒரு ரெண்டு இந்த அளவு ஒரு ரெண்டு பட்டை, அப்புறம் ஒரு நாலு கிராம்பு, அப்புறம் இதுக்கு பேர் என்னன்னு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் பார்த்துக்குங்க. இந்த இது பேர் என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து ஒரு நாலனா போட்டுக்க போதும். சும்மா அந்த மணத்துக்காக தான் போட்டு நல்லா வணக்கிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு தாளிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே இதை எடுத்து மிக்சியில் ஜாரில் அரைச்சி நீங்கள் ஒரு தொக்கு மாதிரி பண்ணி நீங்கள் சோற்றுல போட்டு கலந்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த அரைச்சி சாப்பிட பிடிக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் வாய் கிடைக்கிற மாதிரி தக்காளி வெங்காயம்லாம் வாய் கிடைக்கிற மாதிரி செஞ்சு இந்த மாதிரி வணக்கி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி இலை சும்மா ஒரு சின்னதாக ஒரு ரெண்டெண்ணா போட்டுங்க போதும். எல்லாமே அந்த வாசத்துக்காக தான், இந்த பிரியாணி ஸ்மெல்லு கிடைக்கிறதுக்காக தான். ஓகே, நம்ம பிரியாணி எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி தான். ஆனால் டேஸ்ட்டுக்காக நம்ம சின்ன வெங்காயம்லாம் கொஞ்சம் போட்டிருக்கிறோம், பூண்டு முழுசாக போட்டிருக்கிறோம், இஞ்சி பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் அரைக்கிற மாதிரி இருந்தால் இஞ்சி நம்ம அரைக்கிறதுனால இஞ்சி போட்டுக்கலாம். அரைக்கிற மாதிரி இருந்தால் இஞ்சி வந்து நம்ம போடாத காரணம் நம்ம அரைக்க மாட்டோம். அப்படியே போட்டால் நம்ம வாய்க்கு வரும். அதனால தான் இஞ்சி நான் போடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம இன்னொன்று பொருள் போட போகிறோம். இதுதான் டேஸ்ட் கொஞ்சம் கிடைக்கும். ஏன்னா இது உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்க, இல்லைன்னா போட வேண்டாம். அது என்னென்னா பாருங்க காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இது என்னென்னா கஸ்தூரி மேத்தி பாருங்கள். இது வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சும்மா கொஞ்சமாக, அங்கே பாருங்க, கொஞ்சமாக போட்டுக்க போதும். இது எதுக்கு நான் போடுறேன்னா டேஸ்ட்டுக்காக தான். இந்த மா வா அந்த டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக தான் போடுறேன். உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, பிரச்சனை இல்லை.
பாருங்கள், இப்போ நல்லா வணங்கிருச்சா? இது கூட நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். நான் ஒரு அஞ்சு தக்காளி போட்டிருக்கேன். அஞ்சோ ஆறோ போட்டுக்கங்க, உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கங்க, எவ்வளோ வேணுமோ. ஆனால் தக்காளி எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ஈக்குவலாக வெங்காயம் இருந்தால் தான் டேஸ்ட் இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் போடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வணக்கலாம். நல்லா தொக்கு மாதிரி ஆச்சுன்னா உங்களுக்கு சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வேணுன்னா போட்டுக்கலாம். இப்போலாம் வந்து இது வந்து நல்லா வேகணும். நல்லா அந்த மசிஞ்சு நல்லா தொக்கு மாதிரி வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம லைட்டாக கறி மசாலா போட்டுக்கலாம், போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் பாருங்கள், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்னொன்று பொருள் என்ன போடுறேன்னா பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்கள், பிரியாணி தூள். அது சும்மா லைட்டாக இந்த மணத்துக்காக தான் எல்லாமே. நம்ம செய்கிறது பிரியாணி கிடையாது, பிரியாணி மாதிரி சாப்பாடு தான் செய்கிறோம். தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சு நம்ம கலர போகிறோம். அதனால் பிரியாணி மாதிரி ஒரு தக்காளி சாப்பாடு. ஓகே, இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா வந்து வேகணும். வெந்ததுக்கப்புறம் காட்டுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய் எதுவும் போடலை, குழந்தைங்க சாப்பிட்றனால நான் போடலை. நீங்கள் வேணுன்னா ஒரு நீளமான பச்சை மிளகா ஒரு ரெண்டு போடுங்க, ரெண்டோ மூணோ போட்டுங்க, நல்லாயிருக்கும். நான் போடலை, ஏன்னா என் குழந்தைங்க சாப்பிட்றனால போடலை. குழந்தைங்க காரம் சாப்பிட மாட்டாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மசிஞ்சு வந்துன்னா நம்மளுக்கு சூப்பரான குழம்பு, நம்மளுக்கு சூப்பரான பிரியாணி மாதிரி ஒரு தக்காளி தொக்கு ரெடி ஆயிரும். நம்ம சாப்பாட்டில் போட்டு பரட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அப்படி கொத்தி விட்டிங்கன்னா தக்காளியெல்லாம் அப்படியே மசிஞ்சிரும். ஓகே, அந்த பச்சை வாசமெல்லாம் போகிற அளவு கொஞ்சம் நல்லா வணக்கிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வந்து அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி தொக்கு மாதிரி கூட பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி மசாலா வந்து இன்னொரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திட்டேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகா போடலை, காரமும் இருக்காது. அதனால் பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டால் தான் லைட்டாக காரம் கொடுக்கும், அந்த டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் பிரியாணி மசாலா நான் ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கிறேன். நீங்களும் ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்க நல்லா வேகுது, நல்லா மசிஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குதா? ஓகே, இது நல்லா இதாகட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டில் போட்டு பரட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கூட நான் ஒரு மூணு வரமிளகா போட்டுக்கலாம். லைட்டாக காரத்துக்காக தான் போடுறேன் நான். ஏன்னா மிளகா இல்லாமல் இனிப்பாக இனிப்பு அடிக்கும், அதனால் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, பிச்சு போட்டுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வரமிளகா போட்டாச்சு. போட்டு நல்லா கலருங்க. நீங்கள் ஆரம்பத்துலேயே வணக்கும் போதே வரமிளகா போட்டுருங்க. நான் காரம் இல்லாதனால இனிப்பாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் வரமிளகா போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணுன்னா ஆரம்பத்துலேயே போட்டுங்க. வெங்காயம் வணங்கும் போதே போட்டுட்டிங்கன்னா நல்லா எண்ணெயில் பிடிச்சி உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் சாப்பாட்டில் கிளறும் போது உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சோறு எடுத்து போட்டாச்சு பாருங்கள். நம்ம வேக வச்சு சோறு எடுத்து போட்டேன். பார்த்தீங்கன்னா நான் நிறையா என்ன செஞ்சுருக்கிறேன் இங்கே பாருங்க. அதனால் கொஞ்சம் எடுத்து அந்த தக்காளி தொக்கு வந்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன் கொஞ்சம். அப்புறம் கூட கலந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ அளவாக தான் செய்ய கலர் கலர்றேன் பாருங்கள். இப்படி சோறு எடுத்து போட்டு நல்லா சுடு சாப்பாடு எடுத்து போட்டு நல்லா கிளறினா சூப்பராகிரும். நானே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறனால நான் மட்டும் நானே வீடியோ எடுக்கிறனால உங்களுக்கு கிளற முடியாது. நான் வந்து கிளறி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு பாருங்கள். ஏன்டா தக்காளி சாப்பாடு மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டானா தெரியும், நம்ம சாப்பிட்டா தான் தெரியும் அது எப்படி இருக்குன்னு. பிரியாணி மாதிரி ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன் இந்த மாதிரி செய்யுங்கன்னு. இதை வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி கலர்னிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்மளுக்கு தக்காளி சாப்பாடுங்கிற மாதிரி ஒரு பிரியாணி டேஸ்ட் கொடுக்குற ஒரு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு ஏது இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சோறு நல்லா வந்து கிளறணும். இல்லைன்னா அந்த வெள்ளை வெள்ளையாக அப்படி தெரியும் பாருங்கள். இது வந்து பெங்களூரில் வந்து இந்த சாப்பாட்டுக்கு பேர் டொமேட்டோ பாத்துன்னு சொல்லுவாங்க. அந்த சாப்பாடு தான் இது. பெங்களூர் ஸ்டைல் சாப்பாடு தான் இது. அவங்க தான் இந்த மாதிரி செய்வாங்க பிரியாணி மாதிரி. இங்கே பாருங்கள், அப்படியே அல்டிமேட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா ஒரு வாய் பட்டையெல்லாம் போட்டுருக்கனால பிரியாணி மாதிரி தான் இருக்குது. அது ஒரு டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்கள் பிரியாணி மசால் வேணுன்னா போட்டுங்க, இல்லைன்னா அப்படியே கூட செஞ்சுக்குங்க. அப்படியே அப்படியே செஞ்சிங்கனாலும் டேஸ்ட் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பட்டை சோம்புலாம் அதை போட்டுக்கிறோம்லங்க, அதனால் உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட் வந்துடும். நான் ஏன் போட்டேன்னா காரத்துக்காக லைட்டாக போட்டேன். அப்புறம் காரம் பத்தலன்னு சொல்லி வரமிளகா போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். நான் பச்சை மிளகா இல்லாதனால வரமிளகா போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். வருங்க, சின்ன வெங்காயம் எவ்வளோ போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். தக்காளி சாப்பாடு மாதிரி தான் இருக்குது, ஆனால் டேஸ்ட் வந்து ஒரு வேறு மாதிரி வருது. பிரியாணி எப்படி இருக்கும் இந்த மாதிரி இருக்கும். அதிலே ஜாதி பத்திரி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுங்க. சும்மா அளவளவாக திருண்டு திருண்டா எல்லாம் போட்டு பட்டையெல்லாம் போட்டு தாளிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உனி இன்னும் நான் என்ன பார்த்தீங்கன்னா இதில் டேஸ்ட் கொடுக்குறதுன்னா கஸ்தூரி மேத்தி போட்டாலும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்குது. விட்டுருந்தா போட்டுங்க, இல்லைன்னா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நம்ம பையன் சாப்பிட்டுருக்கிறான், பையன்கிட்ட கேட்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம பையன் சாப்பிட்ருக்கிறான் பாருங்க, பையன்கிட்ட கேட்கலாம். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இங்கே பாருங்க தம்பி, எப்படி இருக்குது? பிரியாணி மாதிரி இருக்குதா எப்படி?
பிரியாணி மாதிரி.
அப்படியா, நல்லா இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பையன் வேறு பையன் சாப்பிட்ருக்குறான். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அருமை. காரம் வந்துருச்சு. நம்ம வரமிளகா போட்டாலும் கொஞ்சம் காரம் வந்துருச்சு. ரொம்பலாம் இல்லை, லைட்டாக தான். பூண்டுலாம் முழுசாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஆஹா, அல்டிமேட், பக்கா வந்துருக்குது.
வா பா.
ஹோட்டலில் ஒரு ஹோட்டல் கடையை வச்சாலும் சரி, இந்த மாதிரி ட்ரை பண்ணி அரைச்சி தாளிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.